Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி, வெறும் பொரி வச்சு நல்லா ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3 கப் அளவுக்கு பொரி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெரிய பவுலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த பொரியோடு சேர்த்து இந்த முட்டையை மட்டும் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதிலே உங்களுக்கு வந்து நல்லா ஓரளவு கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கரெக்டாக வந்துடும். வேறு தண்ணி எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்த்துற வேண்டாம். கொஞ்சம் டைம் கொடுத்து நல்லா கொஞ்சம் இந்த பொரியெல்லாம் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓரளவு நல்லா கலந்ததும் இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயம், அரை கப் அளவுக்கு கேரட், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. அரிசி மாவு போடுறது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும், எண்ணெய் அவ்வளோவா பிடிக்காது. அதனால தான் ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்து நல்லா இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு அடியில் வந்து நல்லா எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. இல்லை நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே பேட்சாக போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நல்லா வெயிட்டான இரும்பு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும், திருப்பி போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சைட்லலாம் இந்த மாதிரி ஒன்று போல் எடுத்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வர்ற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் தடிமனாக ஒரு பக்கம் மெல்லிசாக இருந்தால் உங்களுக்கு சரியாக வராது. இந்த மாதிரி ஒன்று போல் டைம் கொடுத்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2-3 நிமிஷம் விட்டுருங்க. 2-3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். திரும்பவும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து வந்ததும் இப்போ நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு ஏதாவது நீங்கள் evening snacks பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதை வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். வெறும் ஒரு கெச்சப் இல்லைனா க்ரீன் சட்னியோடய நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.